என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னைக் கண்டு இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் பிள்ளையே, நாளைய விடியலில், நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் பிள்ளைக்கு நிச்சயமாக இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அம்மா எத்தனையோ முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன், உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி வரும் என்று. என் பிள்ளை, நீ நினைக்கலாம் அது போன்றெல்லாம் எந்த நல்ல செய்தியும் எனக்கு வரவில்லையே என்று. என் குழந்தை, அப்படியானால் உனக்கு வந்த நல்ல செய்தியினை நீ தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இன்றாவது நான் சொல்வதை கேட்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த அந்த நல்ல செய்தி எப்படி யார் மூலமாக வந்தது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள், உன் வாழ்க்கையில் உனக்கென வந்திருக்கின்ற சில விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த நேரம். என் குழந்தைக்கு எதுவும் இல்லை, இந்த வாழ்க்கையில் இனி நமக்கென்று எதுவும் இல்லை என்று சொல்லி நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கென இருக்கின்ற இந்த வராகி என்னை மனமுழுக்க நினைவில் கொண்டு அம்மா நம்மை தேடி சாதாரணமாக வரவில்லை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உனக்கு என்ன நடக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில் என்று இருக்கின்றதோ அந்த விஷயத்தை நம் அம்மா நிச்சயமாக நம் கைகளில் தருவாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, இரண்டு நல்ல செய்தி வரும், அது எப்படி வரும் என்று சந்தேகத்தோடே அந்த நாளை நீ எதிர்கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு அது வந்திருந்தால் கூட உன்னால் உணர முடிந்திருக்காது. நம்பிக்கையோடு அம்மா சொல்லி இருக்கின்றாள். நமக்கு இந்த நல்ல செய்தியை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளும் இருக்கின்றது. அதனால் நமக்கான விஷயத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற இந்த நல்ல விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விட மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. உனக்கு தெரியாமலும் அது நடக்காது.
இதையெல்லாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமான இந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். நமக்கு எங்கே சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது என்று நீ வருந்திய காலத்தில் உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அதை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக உனக்கானது என்று எண்ணி பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. நான் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியுமே உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல அற்புதங்களை நான் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னால் தான் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, இத்தனை காலம்தான் என் பிள்ளை இதை விட்டு விட்டாய். இனிமேலாவது உன் அம்மா தருகின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றி இருக்கின்றது. நீ நினைத்தது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்திருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ள தெரிந்த உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் தெரியாமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, உன்னுடைய மனது தெளிவான சிந்தனைகளோடு எதையும் யோசிக்கவில்லை என்பதுதான். என் நேரமும் ஒரு குழம்பிய நிலையிலேயே உன் மனது இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை யார் வந்து உன்னிடத்தில் சொன்னாலும் உடனடியாக உனக்கு அது புரிவதில்லை. ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டால்தான் உனக்கு அது என்னவென்று தெரிய வருகின்றது. ஏனென்றால் அதற்கு காரணம் அவர்கள் சொல்வது உனக்கு புரியவில்லை என்பது கிடையாது. புரிந்து கொள்கின்ற மனநிலையில் நீ இல்லை என்பதுதான் அர்த்தம். உன் மனதிற்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் என்னென்னவோ எண்ணங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளையினால் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதை ஒரு நாளும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மிக எளிதாக எல்லாவற்றையும் கொடுத்து விடுமா என்ன? நிச்சயமாக கொடுக்காது.
உன்னை போட்டு ஒரு புரட்டு புரட்டி எடுத்து விட்டுத்தான் அதை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி உன்னை புரட்டி போட்டு பார்த்தாயிற்று. இதற்கு மேலும் உன்னை புரட்ட இனி எங்கும் எதுவும் இல்லை. அதனால் என் குழந்தையே, நீயே உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டால் போதும். எதிர்வருகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல செய்தி என்பது உனக்கு எப்படி கிடைக்கும் தெரியுமா? அதுவும் யார் மூலமாக கிடைக்கும் தெரியுமா? நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். நிச்சயமாக அப்பொழுதுதான் உன்னால் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, ஒரு விஷயம் சட்டென்று நம் வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை கொடுத்து விடாது என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், என் குழந்தையே, நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல் தோல்வி பெற்றுவிடும் என்று நீ நினைக்கும் பொழுது சட்டென்று அது உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி உனக்கு பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதுதான் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு தீர்மானிக்கப் போகிறது என்று அர்த்தம். அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நிலைநிறுத்தப் போகிறது என்று அர்த்தம். இந்த விஷயத்தினால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற நன்மைகள் ஏராளம் என்று அர்த்தம். ஆனால் அது உனக்கு பெரிதாக புரிவதில்லை. சிறு துரும்பும் பல் குத்த உதவும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோலத்தான் இந்த சிறு வெற்றிதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒரு தொழிலில் உனக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் அதில் கிடைக்கின்ற சிறு சிறு விஷயங்களையும் நீ தெளிவாக சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். இதுதானா, இவ்வளவுதானா என்று சொல்லி அதை நீ அப்படியே கிடப்பில் போட்டுவிடக்கூடாது. உன் கைகளில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பொக்கிஷம். ஒரே நாளில் பேரதிசயத்தை எல்லாம் இங்கு நடத்திவிட முடியாது. அப்படி நடத்துவதாக இருந்தால் இங்கு மாயாஜால வித்தைகளைத்தானே காட்ட வேண்டும். அதன் பிறகு இந்த முயற்சிக்கும் இந்த உழைப்புக்கும் இங்கு என்ன வேலை இருக்கின்றது? ஒரே நாளில் அத்தனையையும் மாற்றி உன்னிடத்தில் அத்தனை கையும் உன் கைகளில் ஒப்படைத்து விட்டால் போதுமே. அதுவெல்லாம் சாத்தியமற்றது.
அதனால் உன்னுடைய முயற்சிக்கும் உழைப்புக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் அதற்கு ஏற்றது போல கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் வந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை வந்து சேர்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற தெளிவான எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ துணிச்சலோடு நின்று கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை தர நினைப்பதை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு தர துடித்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். மனதை அலைபாய விட்டு விடாதே. நல்ல செய்தி வருவதை கூட தெரிந்து கொள்ள முடியாமல் நீ இருந்து விடாதே. எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக ஒரு அதிசயத்தை கொடுக்கும். அன்று இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் தெரிந்து கொள்வாய். நமக்கான தெய்வம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை வாழ்ந்தும் விடுவாய். எண்ணற்ற சந்தோஷங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகின்றது. நம்பிக்கையோடு நாளைய விடியலை எதிர்கொள்ள தயாராக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.